காலை வணக்கம். உங்கள் அனைவரையும் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். சின்ன வேளாங்கண்ணி என்று அழைக்கப்படுகிற பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தினுடைய 53வது ஆண்டு பெருவிழா ஆகஸ்ட் மாதம் 29ஆம் நாள் கொடியேற்றத்தோடு தொடங்கி செப்டம்பர் மாதம் 8ஆம் நாள் ஆரோக்கிய அன்னையின் திறப்பு விழாவோடு முடிவடைகிறது. 1972ஆம் ஆண்டு மிகச் சிறிய அளவிலே தொடங்கப்பட்ட இந்த திருத்தலம் இன்றைக்கு பல ஆயிரக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகிற ஒரு திருத்தலமாக வளர்ந்திருப்பதை நினைத்து பெருமைப்படுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4:45 மணிக்கு கொடி பவனியானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 5:45 கொடியேற்றம் நடைபெறும். இந்த திருநிகழ்வை சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் மேதகு ஜார்ஜ் அந்தோனிசாமி அவர்கள் கொடியேற்றி இந்த மாபெரும் விழாவை தொடங்குகின்றார்கள். பிறகு ஞாயிற்றுக்கிழமை நற்கருணை பவனியானது இருக்கும். எங்களுடைய வாழ்வு வழிபாட்டின் மையமான ஆண்டவர் இயேசுவை மகிமைப்படுத்துகின்ற வகையிலே இந்த விழாவுக்கான மையமான ஆண்டவர் இயேசுடைய திருவுடல் திருரத்த பெருவிழாவை அன்று திருத்தலமானது சிறப்பிக்கின்றது. 7ஆம் தேதி அன்னையினுடைய தேர் பவனியானது நடைபெறுகிறது. மாலை 5:30 மணிக்கு திருப்பலியானது சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் மேதகு ஜார்ஜ் அந்தோனிசாமி அவர்களால் நிறைவேற்றப்பட்டு அதற்கு பிறகு ஆடம்பர தேர் பவனியானது நடைபெறுகிறது. செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்னையினுடைய பிறப்பு பெருவிழாவை அதிகாலை 2 மணி முதலே திருப்பலிகளோடு சிறப்பிக்கவிருக்கிறோம். மாலை 5:30 மணிக்கு மீண்டுமாக திருப்பலியானது நிறைவேற்றப்பட்டு கொடியிறக்கத்தோடு இந்த 11 நாட்கள் திருவிழாவானது நிறைவுக்கு வருகிறது. எனவே இந்த திருவிழாவுக்கான பல ஏற்பாடுகள் முன்கூட்டியே செய்யப்பட்டிருக்கின்றன. சட்டம் ஒழுங்கு மற்றும் போக்குவரத்து சார்ந்த காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளும் மற்றும் எங்கள் பகுதியிலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளும் வந்து பார்வையிட்டு எங்களோடு கலந்து பேசி தேவையான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள்.
எத்தனை வாலண்டியர்ஸ் going to participate?
மொத்தம் 400, இந்த திருத்தலத்திலிருந்து 400 வாலண்டியர்ஸ் இருக்காங்க. அதுக்கு மேலும் இருப்பாங்க. சில பேர் ஏற்கனவே பங்கு பேரவை என்று சொல்வோம், அதுல மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. ஏறக்குறைய 400 வாலண்டியர்ஸ் தன்னார்வ தொண்டர்கள் இந்த திருத்தலத்துல இந்த விழாவுக்கு உதவி செய்ய போகிறார்கள்.
கடந்த வருடம் எத்தனை பேர் வந்தாங்க தோராயமா? இந்த வருடம் எவ்வளவு பேர் எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
இல்ல, கடந்த ஆண்டுகள்ல முக்கியமாக கொடியேற்ற நிகழ்வுக்குத்தான் சென்னை மாநகரத்திலிருந்து நிறைய பேர் வருவாங்க. உங்களுக்கே தெரியும், எவ்வளவு பேர்ன்ற கணக்கு கரெக்டா தெரியல. ஆனா அதே போலத்தான் கொடியேற்ற நிகழ்வுக்கும் இந்த ஆண்டு 7ஆம் தேதி தேர்பவனி என்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிற காரணத்தால் இன்னும் அதிகமான கூட்டத்தை நாங்கள் எதிர்பார்த்தோம். இந்த 2 நாட்கள்ல மட்டும்தான் அதிகமான கூட்டமானது வரும்.
ஒரு நிகழ்ச்சியின் போது நம்ம முக்கியமா அந்த மதம் சார்ந்து இருக்கிறவங்க வந்து சமூகத்துக்கு நிறைய நல்ல விஷயங்களை வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். கிறிஸ்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து கல்வி, அன்பு இதைதான் வந்து பறைசாற்றுது. அப்படி இருக்கும்போது நாமளே பார்ப்போம், கிறிஸ்துவ மதத்துக்குள்ளேயே அடாப்ஷன், அதாவது சாதிகளை அடாப்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த மக்கள் வந்து அந்த விஷயத்திலிருந்து வெளியில வரணும் அப்படிங்கிற மாதிரி நோக்கத்தோட உரைகள் எந்த அளவுக்கு நிகழ்த்த போறீங்க? சாதிய ஏற்றத்தாழ்வுகள் அடிபட்டு போகிறது.
உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு மைய கருத்தை வைத்துதான் திருவிழாவை நடத்துகிறோம். கத்தோலிக்க திருச்சபையில 25 ஆண்டுகளுக்கு ஒரு முறை யூபிலி ஆண்டு என்று கொண்டாடுவார்கள். இந்த ஆண்டு 2025 ஆக இயேசு பிறந்த அந்த ஒன்றைதான் தொடக்கமாக வைத்து நாம் கிபி என்றெல்லாம் அழைத்து வருகிறோம். கிபி 2025ஆம் ஆண்டு யூபிலி ஆண்டாக திருச்சபை அறிவித்திருக்கிறது. இதற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மைய கருத்து என்னவென்றால், நம்பிக்கையின் திருப்பயணிகள். நம்முடைய திருத்தல விழாவுக்கு ஏமாற்றம் தராத எதிர்நோக்கு, ஏமாற்றம் தராத நம்பிக்கை என்கின்ற மைய கருத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இந்த மைய கருத்தின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு தலைப்புகளில வரக்கூடிய ஆயர்களும் வரக்கூடிய குருக்களும் பேசுவார்கள். கண்டிப்பாக வெறும் மதம் சார்ந்த அல்லது பைபிள் சார்ந்தது மட்டும் பேசுவதில்லை வழக்கமாக. அதிலே நமக்கு நாம் என்ன செய்யணும், சரி அன்னை மரியாள் இப்படி எல்லாம் செஞ்சாங்க, இயேசு இப்படி எல்லாம் செய்தார், நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை அன்றைக்கு வரக்கூடிய குருக்கள் அவர்கள் அதை பற்றியும் அந்த சிந்தனைகளை நமக்கு அளிப்பார்கள். காரணம் என்னவென்றால், இந்த அன்னையின் திருத்தலத்திற்கு எந்த மதம், ஜாதி, இந்த சாயல் இல்லாமல் எல்லா மக்களையும் வரவேற்கிற ஒரு திருத்தலமாக இருக்கிறது. காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் மக்கள் வண்ண வண்ண வருகை தந்த வண்ணமாகவே இருக்கிறார்கள். அதனால அப்படிப்பட்ட சமூகம் சார்ந்த கருத்துக்களையும் வரக்கூடிய ஆயர்களும் அருட்தந்தையர்களும் அதை பற்றி சொல்வார்கள்.
கூட்ட நெரிசல்ல வந்து ஆண்டாட்டம் பாதிக்கப்படுறாங்க கூட்ட நெரிசல்ல. இந்த வருஷம் வந்து வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு தள்ளுபடி தள்ளுமுள்ளுகள் இல்லாம.
மொத்தம் அன்றைக்கு போக்குவரத்து சார்ந்த உயர் அதிகாரிகள் வந்திருந்தாங்க. அவங்க பேசும்போது நாங்க எந்த விதமான அசம்பாவிதமும் நடைபெறாத வண்ணம் நாங்கள் சிறப்பாக பார்த்துக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள். கடந்த ஆண்டை விட இன்னும் சிறப்பாக ஏறக்குறைய 1000 காவல்துறையினர் அதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் தேவைப்பட்டால் செய்வார்கள். அந்த நான் சொன்னது போல இந்த 2 நாட்களாக அதுவும் குறிப்பாக கொடியேற்றத்தின் போதுதான் அதிகமான கூட்டம் இருக்கும். அத்தகைய போக்குவரத்து ஏற்பாடுகளை எல்லாம் காவல்துறை அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல சார், அது போக்குவரத்து இருக்காது. இப்ப என்னன்னா ஆலயம் தேவாலயத்துக்கு முன்னாடியே வந்து அந்த கூட்ட நெரிசல் இருக்கு நிறையா. கூட்ட நெரிசல் போன ஆண்டுகள் வந்து தடுப்பு போட்டு நம்ம போகிறதுக்கு ஒரு வழியும் வரதுக்கு ஒரு வழியும் போட்டிருந்தோம்.
ஆமா,
அதையும் மீறி நம்ம பார்த்து இடிச்சுட்டு போயிட்டு உடச்சிட்டு போயிட்டாங்க. அது மாதிரி கெடுபிடிகள் இல்லாம, அது தள்ளுமுள்ளுகள் இல்லாம என்ன பண்ணலாம், என்ன பண்றதுக்காக ஐடியா பண்ணிருக்கீங்க?
இல்ல ஒன்று நம்முடைய திருத்தலம் சார்பாக காவல்துறையினர் நம்முடைய கேட்கக்கூடிய எல்லா உதவிகளையும் செய்கிறோம். காவல் கோபுரங்களையும் அமைத்திருக்கிறோம். காவல் கோபுரங்கள் ஏறக்குறைய 5 அமைத்திருக்கிறோம். இங்கேயும் 2 இருக்கும். ஆலய வளாகத்தில் 2 காவல் கோபுரங்கள். அது தவிர கண்காணிப்பு கேமராக்களும் கேட்டிருக்கிறார்கள். எவ்வளவு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்களோ அவ்வளவையும் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இப்ப காவல்துறையினர் அவர்கள் செய்ய வேண்டிய பணியை செய்கிறார்கள். எங்க தரப்புல எங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் தருகிறோம். மக்கள் தான், வரக்கூடிய மக்கள் தான் இதை புரிந்து கொண்டு கொஞ்சம் எல்லாரும் பார்க்கணும்னு ஆசைதான். எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கணும், எந்த விதமான அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. அதை நாம் சில நேரம் தடுக்க முடியாது. எல்லா 1000 பேர் பத்தாது, இந்த கூட்டத்துக்கு 1000 காவல்துறை பத்தாது. நாம் தான், மக்கள் தான் கொஞ்சம் பார்த்துக்கணும். அது கொஞ்சம் ஒரு மக்களை கொஞ்சம் அப்பீல், அவங்களும் காவல்துறையினரும் அதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்க ஒலிபெருக்கடியாக தேவையான அறிவிப்புகளை எல்லாம் செய்து கொண்டிருப்பார்கள்.